கர்த்தர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த ஜெயமுள்ள வாழ்க்கையை ஊழிய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நவம்பர் 2025 வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி என்று சொல்லப்படுது. கர்த்தர் நீக்கிவிட்டார். அந்த மூன்று காரியங்களை கர்த்தர் நீக்கிவிட்டார். துக்கத்தை நீக்கிவிட்டார், தத்தளிப்பை நீக்கிவிட்டார், நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தை நீக்கிவிட்டார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த மாதத்திலே கர்த்தர் உன் துக்கத்தை நீக்கி போடுகிறார், தத்தளிப்பை நீக்கி போடுகிறார், கடினமான அடிமைத்தனத்தை நீக்கி போடுகிறார். ஒரு சில காரியங்கள் நாம் செய்ய விடாதபடி நம்மை அடிமைப்படுத்தும், சாதாரண அடிமைத்தனம் அல்ல, கடினமான அடிமைத்தனம். அதை கர்த்தர் என்ன பண்றாரா? நீக்கி விடுகிறார். சாதாரண ஒரு அடிமைத்தனம் அல்ல, கடினமான அடிமைத்தனத்தை கர்த்தர் நீக்கி விடுகிறார். பெற்ற பிள்ளைகளை வளர்க்க முடியவில்லை, மற்றவருடைய அதிகாரத்தில் இருக்கிறோம், நமக்கு சுதந்திரம் கிடையாது. அடிமைத்தனம் இருக்கும்போது துக்கத்தையும் தத்தளிப்பையும் கொடுக்கிறது. இந்த அடிமைத்தனம் தத்தளிப்பு வரும்போது கர்த்தர் என்ன பண்றாரா? நம்மை மீட்டெடுக்கிறார். கர்த்தர் நம்மை மீட்டெடுக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 33, 34 வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் புத்திரரும் யூதா புத்திரரும் ஏகமாய் ஒடுங்குண்டார்கள், அவர்களை சிறையாக்கின யாவரும் அவர்களை விடமாட்டோம் என்று கெட்டியாய் பிடித்து கொண்டாங்களாம். கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். 34 வசனம் சொல்கிறது, அவருடைய மீட்பரோவெனில் வல்லமை உள்ளவர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். தேசத்தை இளைப்பாற பண்ணதற்கும் பாபிலோன் குடிகளை தத்தளிக்க பண்ணதற்கும் அவருடைய வழக்கை அவர் நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கு இஸ்ரவேல் புத்திரரும் யூதா புத்திரரும் ஏகமாய் ஒடுங்குண்டார்களாம். அவரை சிறையாக்கின யாவர் என்ன பண்ணா கெட்டி விடமாட்டேன்னு சொல்லி கெட்டியாய் பிடித்து கொண்டார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் புத்திரரும் யூதா புத்திரரும் ஏகமாய் ஒடுங்குண்டார்கள், அவர் சிறையாக்கின யாவரும் அவர்களை விடமாட்டேன் என்று கெட்டியாய் பிடித்து கொண்டார். அப்போ கெட்டியாக பிடிக்கும் சொன்னால் அவன் மீட்டெடுப்பதற்கு ஒருவர் தேவை. மீட்டெடுப்பதற்கு அவர் ஒருவர் தேவை. அப்ப மீட்டெடுப்பது யார் சொன்னால் கர்த்தர் ஒருவரே மீட்டெடுக்க முடியும். மீட்டெடுத்து சத்துருக்களை தத்தளிக்க பண்ணி தன் மக்களுக்கு என்ன பண்ணுவாரா? இளைப்பாறுதல் தருவார். சத்துருக்கள் என்ன பண்ணுவாரா? தத்தளிக்க பண்ணி தன் மக்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். உன் துக்கத்தையும் தத்தளிப்பையும் அடிமைத்தனத்தையும் கர்த்தர் நீக்குவார். தத்தளிப்பு என்றால் என்ன? நீச்சல் தெரியாத என்ன பண்ணுறாங்க? கடலை தூக்கி போட்டோன்னா ஆகிடும், தத்தளிச்சிட்டே இருப்பாங்க, தத்தளிச்சிட்டே இருப்பாங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாரோ ஒருவரை மீட்டெடுப்பார்கள். யாரோ ஒருத்தர் தத்தளிச்சுட்டு யாருன்னா சும்மா இருக்க மாட்டாங்க, வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, மீட்டெடுப்பார்கள். படகு வந்து என்ன பண்ணும், ஆட்களை வச்சு மீட்டெடுக்கும். எனக்கு அதே போல் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை என்ன பண்ணாரா, சத்துரு நம்மை சிறையாக்கி வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட காரியங்கள் வரும் பொழுதெல்லாம் கர்த்தரை மீட்டெடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தத்தளிப்பு என்றால் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை. தத்தளிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை. பிள்ளைகளை காலேஜில் சேர்த்து விட்டு ஃபீஸ் கட்ட முடியவில்லை, ஒரு தத்தளிப்பு. அது மாத்திரமல்ல, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்குது, பணம் இல்லாதபடினாலே ஒரு தத்தளிப்பு. ஐடியில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வேலை விட்டு நீக்கிறாங்க. வீடு கட்டணும், அது கட்டணும் சொல்லி என்ன பண்ணுவாங்க, இஎம்ஐ போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாம் ஒரு தத்தளிப்பு. எனக்கு வேலை கிடைக்குமா, எல்லாம் வேலை விட்டு நிப்பாட்ட சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணுறது தெரியலையேன்னு சொல்லி கட்டுறீங்களா? ஐடியில் வேலைக்கு பாரு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கர்த்தர் கொடுப்பார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே, கவலைப்படாதீங்க. ஏஐ வந்தால் நமக்கு வேலையெல்லாம் பறிபோடும் பயம் இருக்குது. ஆனால் கர்த்தர் நல்ல ஒரு வேலையை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, திருமணமாக 25 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியமே இல்லையேன்னு சொல்லி தத்தளித்து கொண்டு இருக்கிறோம். துக்கம் நிறைய பேருக்கு வருது. துக்கம் ஏன் வருது? வேலை என்கிற துக்கம், பிள்ளைகளுக்கு திருமணமாக என்கிற துக்கம், கடன் பிரச்சனை வருது, அதன் நிமித்தமாக துக்கம், பலவிதமான துக்கம் நம்ம என்ன பண்ணுற கொண்டது, பொருளாதார நிமித்தமாக, பணப்பற்றாக்குறை நிமித்தமாக நம்மளோட வாழ்க்கையில் என்ன கிடைக்குது, துக்கம் வந்து கொண்டிருக்கிறது. அப்போது துக்கம் வரும் பொழுது நாம் கர்த்தரிடத்தில் என்ன பண்ணுமா, விசுவாசம் வைக்க வேண்டும். நம்மளுடைய துக்கம் சந்தோஷம் மாற வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவிடத்தில் போய் என்ன பண்ணோம், விசுவாசிக்க வைக்க வேண்டும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அங்கே வேதம் சொல்கிறது, லாசர் மரித்த பொழுது என்ன பண்ணாங்கன்னா, மார்த்தாளுக்கு ஒரே துக்கமாயிடுச்சு. ஒரே சகோதரன் இல்லையா, எல்லாம் துக்கம் துக்கம் தாங்க முடியல. கல்லறை வைத்து 4 நாட்கள் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே சொல்லி கொண்டிருக்கும் பொழுது சொல்றாரு, நாருமே என்று சொல்கிறார். அப்படி இயேசு சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய அதே போல லாசருவை உயிரோடு கூட இயேசு கிறிஸ்து எழுப்பினார். அவருடைய துக்கம் சந்தோஷம் மாறினது. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, பலவிதமான சூழ்நிலைகள் எல்லாமே எதிராக இருக்குதா? துக்கத்தோடு வேதனையோடு ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கீங்களா? கணவர் நிமித்தமாக அழுது கொண்டிருக்கீங்களா? இவ்வளோ குடி குத்து கொண்டிருக்காரு, என்னால் தாங்க முடியவில்லையே, வியாதினால் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு, எப்போது மரிப்பான் பயம் இருக்கிறது. துக்கத்தை சந்தோஷம் மீட்டெடுப்பார். கவலைப்படாதீங்க. நிச்சயமாகவே கர்த்தர் என்ன பண்ணுவாரா, சுகத்தை கொடுத்து சாட்சியாக நிறுத்துவார். இயேசுவால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. லாசர் உயிரோடு கூட எழுப்பி மார்த்தாவுடைய துக்கத்தை சந்தோஷம் மாற்ற முடியும் என்று சொன்னால், உங்களை உண்டாக்கின ஆண்டவர், நம்ம உருவாக்கின ஆண்டவர் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் மீட்பர் இருக்கும்போது நமக்கு கவலையே இல்லை, கவலையே இல்லை. நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு ஐசியூவில் இருக்கான்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ வேதனையாக துக்கம், எப்பொழுது என்ன நடக்குமோ பய உணர்வு. அப்பொழுது கர்த்தர் அந்த அந்த என்ன பண்ணுறான், மீட்டெடுக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தர் மீட்டெடுத்து வரும்பொழுது, வார்டுக்கு வரும்பொழுது பெரிய சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. எனக்கு அன்பான தத்தளிப்பு அந்த குடும்பத்தில் வருகிறது. இப்படி ஆகிடுமோ அப்படி பயம், தத்தளிப்பு. அது மாத்திரமல்ல, இங்கே வேதம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஊழியக்காரர் எலிசா அவருக்கு வீட்டுக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்த சூனேமியாளின் மகன் என்ன பண்ணா இறந்து போனான். 2 ராஜாக்கள் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 20 வசனம் சொல்றது, சூனேமியா என்ன பண்ணாங்களா, தங்குவதற்கு பெரிய என்ன பண்ண அந்த மகன் எலிசா பரிசுத்தவான் என்று காண்கிறேன். நம்ம வீட்டில் என்ன பண்ணோம், ஒரு அறையை கட்டி டேபிள் சேர்லாம் போட்டு ஒரு கட்டில் போட்டு தங்குவதற்கு இடம் கொடுக்குவேன்னு சொல்லி என்ன பண்ண, ஒரு வாஞ்சியோடு தாகத்தோடு சூனேமியா என்ன பண்ணாங்க, தங்குவதற்கு இடம் கொடுத்தார்கள். அவர் யார்? எலிசா பரிசுத்தவான் என்று காண்கிறேன் என்று சொல்கிறார். தங்குவதற்கு இடம் கொடுத்தார் மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, எலிசா சொல்றாரு, உனக்கு ஏற்ற வேளையிலே கற்பத்தை நீ கனியை கொடுப்பேன்னு சொல்லி அதே போல கொடுத்தார். ஆனால் ஒரு நாள் வருந்தபோது திடீரென்று அந்த மகன் என்ன பண்ணான், இறந்து போய்விட்டான். அவனால் தாங்க முடியவில்லை. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எலிசா கர்த்தரை நோக்கி வேண்டு செய்தபடியால் பிள்ளை உயிர் பிழைத்தது. அவருடைய தத்தளிப்பை கர்த்தர் மாற்றினார். பிள்ளை உயிர் பிழைத்தது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளோ தாங்க முடியாத சூழ்நிலைகள்லாம், பிள்ளை மரித்து போயிடுச்சு, கட்டில் கிடத்திருக்கிறாங்க, உயிர் பிழைக்குமோ முடியாதோ, தத்தளிப்பு ஆன காரியங்கள். சூனேமியாள் தத்தளித்து கொண்டிருந்தால் அப்படிப்பட்ட சூழ்நிலை வெளியே போய் சொல்லலை, அந்த ஊழிக்காட்டு போய் சொல்கிறாங்க, என் மகன் மரித்து போயிட்டான் ஐயா, நீங்கள் வந்தால் சுகமாடேன்னு சொல்லி விசுவாசத்தோடு போங்க. உடனே எலிசா வந்து என்ன பண்ணுறாரா, வேண்டுதல் செய்தபடினால் பிள்ளை உயிர் பிழைத்தது. அவருடைய தத்தளிப்பை கர்த்தர் மாற்றினார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமான் எஸ்தருக்கு விரோதமாக எழும்பினான், யூத குலத்துக்கு விரோதமாக எழும்பினான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, அல்லும் பகலும் எஸ்தர் என்ன பண்ணாங்க, உபவாசமோடு ஜெபம் பண்ணாங்க. அவருடைய துக்க சந்தோஷமை மாற்ற முடியும் என்று சொன்னால், உங்களை உண்டாக்கின ஆண்டவர், உங்களை உருவாக்கின ஆண்டவர் நிச்சயமாகவே நிச்சயமாகவே எங்கள் துக்கத்தை சந்தோஷம் மாற்றுவார். அவர் தத்தளிப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டார். அவர் செய்த ஒரே காரியம், அல்லும் பகலும் என்ன பண்ணாங்க, கர்த்தருடைய சமூகத்தில் போய் உபவாசம் இருந்து ஜெபித்தார்கள். அது மாத்திரமல்ல, அது நிமித்தமாக எந்த ஆமான் எஸ்தருக்கு விரோதமாய், மொர்தெகாய்க்கு விரோதமாய், யூத குலத்துக்கு எழும்பினானோ அதே தூக்கு மேடையிலே அவன் சென்றான். கர்த்தருடைய பிள்ளைகளே, தத்தளிப்பான காரியங்கள் இருக்கும் பொழுது நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் போய் பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே நம்ம தத்தளிப்பை மாற்றுவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது முன்னால் செங்கடல், பின்னாலே பார்வோனுடைய சேனைகள் தத்தளிப்பு. ஆனால் கர்த்தர் பார்வோனுடைய சேனை தத்தளிக்கே பண்ணி மூழ்க பண்ணினார். துரத்திட்டே வர்றாங்க, துரத்திட்டே வர்றாங்க. பார்த்தீங்கன்னா செங்கடல் இருக்குது, பின்னால் பார்வோனுடைய சேனைகள் துரத்தி கொண்டு அழிக்கணும், இஸ்ரவேல் ஜனங்கள் அழிக்கணும்னு சொல்லி துரத்தி கொண்டே வந்தார்கள். ஆனாலும் பார்வோனை அவன் சேனைகளையும் கர்த்தர் என்ன பண்ணாரா? கடலே தள்ளி மூழ்கடித்தார். அந்த சத்துருக்களுக்கு தத்தளிப்பை உண்டாக்கினார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒரு காரியத்தை செய்தாக வேண்டும், ஆனால் செய்ய முடியவில்லை, தத்தளிப்பு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் நிச்சயமாகவே தத்தளிப்பை நிச்சயமாக மாற்றுவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் துக்கத்தின் மத்தியில் வந்து கொண்டிருக்கீங்களா? துக்கத்தோடு இருக்கீங்களா? தத்தளிப்போடு இருக்கீங்களா? அடிமைத்தனத்தில் இருக்கீங்களா? எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போட போகிறார். விசுவாசத்தோடு நம்ம இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் துக்கத்தோடு இருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? துயரப்பட்டு கலங்கி கொண்டிருக்கீங்களா? இது எப்படி முடியுமோ எனக்கு பய உணர்வோடு இருக்கீங்களா? இந்த ஆண்டவராய் கர்த்தர் சொல்கிறார், நவம்பர் மாதத்திலே உன் துக்கத்தை நான் மாற்றப் போகிறேன். அது மாத்திரம் உன் தத்தளிப்பை நான் மாற்றப் போகிறேன். எந்த சத்துருவனுக்கு நம்ம தத்தளிப்பு உண்டு பண்ண குடும்பத்தை அழிக்க நினைச்சாலும் அதே சத்துருக்களுக்கு தத்தளிப்பை உண்டு பண்ண போகிறேன். நான் அவனுக்காக யுத்தம் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறேன். நீ பார், நிச்சயமாகவே அவருடைய வாழ்க்கை பரிதாபம் முடிந்துவிடும். அது மாத்திரமல்ல, தத்தளிப்பு மாத்திரமல்ல, கடினமான அடிமைத்தனத்தை என்ன பண்றாரா? நீக்கி போடுகிறார். 2025 நவம்பர் மாதத்தில் வாக்குத்தத்தம் சொன்னால் ஏசாயா 14:3 சொல்கிறது, கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கிவிட்டார். மூன்று காரியம் கர்த்தர் நீக்கிவிட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமே மாறப்போகிறது. தலையை தாழ்த்தி இயேசு நோக்கி பார்ப்போமா? எங்கள் அதிகமான நேசிக்க நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்கு நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நவம்பர் மாசத்திலே கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி என்று நீக்கி விட்டான்னு சொல்லப்படுகிறதப்பா. இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் எந்தெந்த பிள்ளைகள் துக்கத்தோடு இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தோடு துக்கம் சந்தோஷமாய் மாற்றுவீராக. ஹல்லேலூயா. எந்த குடும்பம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறதோ ஆண்டவரே கர்த்தாவே, இந்த காரியம் செய்யணும், செய்ய முடியல ஆண்டவரே கர்த்தா தத்தளித்துக் கொண்டு வேதனையோடு இருக்க ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையிலும் ஹல்லேலூயா அவருடைய தத்தளிப்பை நீ மாற்ற வேண்டுமா நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கடினமான அடிமைத்தனத்தை எல்லாவற்றையும் நீக்கப்பட போறீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தா. கர்த்தர் அப்படி செய்ய போற கிருபைக்காக நன்றியோடு நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எல்லாவற்றையும் மூன்று காரியத்தையும் கர்த்தர் நீக்கிவிட்டு ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அற்புதமான அதிசயமான காரியங்களை நீ செய்துவிட்ட கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவருடைய வருமானத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவன் செய்வதெல்லாம் வாக்கியம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தர் வாக்கியம் செய்யப்படுற கிருபைக்காக நன்றி துதிக்கிறோம். எல்லா துதி கனமுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you. Praise the Lord.